ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டாப் ஃபைவ் தமிழ் டப்பிங் மூவிஸோட லிஸ்ட்டை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதே மாதிரி தமிழ் டப்பிங் மூவிஸ்களை பார்க்க மிஸ் பண்ணாமல் நம்ம top ten Tamil dubbing movies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் உள்ள ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லிஸ்ட்டை ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன படம் தான் போலோ சங்கர். இந்த படத்தில் நம்ம சிரஞ்சீவி, கீர்த்தி சுரேஷ், தமன்னா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு த்ரீ பாயிண்ட் டூ ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள ஐம்பத்தெட்டு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு தமிழ்லையும் போலோ சங்கர் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தாங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டாப் ஃபைவ் லிஸ்ட்டில் இந்த படம் அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன படம் தான் ராமபாணம். இந்த படத்தில் நம்ம கோபிசாந்த், ஜெகபதி பாபு, டெம்பிள், குஷ்பு மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு சிக்ஸ் பாயிண்ட் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள தொண்ணூத்தோரு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு தமிழையும் ராமபாணம் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்லையும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தாங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டாப் ஃபைவ் தமிழ் டப்பிங் மூவிஸில் இந்த படம் நாலாவது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன படம் தான் கீடம். இந்த படத்தில் நம்ம ரஜிஷா விஜயன், ஸ்ரீனிவாசன், விஜய் பாபு மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு த்ரில்லர் ட்ராமா மூவி. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள எண்பத்தி ஆறு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மலையாள மூவி. இந்த படத்துக்கு தமிழ்லையும் கீடம் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம விஜய் சூப்பரில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை மலையாளத்தில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை மலையாளத்தில் யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட லிங்கை மலையாள லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த படத்தை மலையாளத்தில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை மலையாளத்தில் யூடியூப்பில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம டாப் ஃபைவ் லிஸ்ட்டில் இந்த படம் மூணாவது இடத்த பிடிச்சிருக்கு.
அடுத்த நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன படம் தான் journey of love eighteen plus. இந்த படத்தில் நாஸ்லன், மேத்யூ தாமஸ், மீனாட்சி மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு காமெடி கலந்த ரொமான்ஸ் ட்ராமா மூவி. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு செவன் பாயிண்ட் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள தொண்ணூற்றி மூணு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மலையாள மூவி. இந்த படத்துக்கு தமிழ்லேயும் journey of love eighteen plus அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம சோனி லைவில் தமிழ் டப்பிங்லேயும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம சோனி லைவில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தாங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டாப் ஃபைவ் தமிழ் டப்பிங் மூவிஸில் இந்த படம் ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன படம் தான் இஸ்க். இந்த படத்தில் ராம் அக்னிவேஷ், ராஜீவ் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான ட்ராமா மூவி. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு செவன் பாயிண்ட் த்ரீ ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு தமிழையும் இஸ்க் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தாங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டாப் ஃபைவ் தமிழ் டப்பிங் மூவிஸில் இந்த படம் தான் ஃபஸ்ட்டு இடத்த பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்த்த டாப் ஃபைவ் தமிழ் டப்பிங் மூவிஸில் நீங்கள் எந்த படத்தெல்லாம் பார்த்துட்டீங்க, எந்த படத்தெல்லாம் இனிமேல் தான் பார்க்க போகிறீங்கன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்த டாப் ஃபைவ் தமிழ் டப்பிங் மூவிஸில் உங்களுக்கு பிடிச்ச படம் எந்த படம்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி தமிழ் டப்பிங் மூவிஸ்களை பார்க்க மிஸ் பண்ணாமல் நம்ம top ten Tamil dubbing movies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவுடன் சந்திக்கிறேன். Okay friends, bye.